ஆயிரத்தி எட்டாம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர்கள் முதலமைச்சராக இருந்தபோது குழந்தைகளுக்கு வரக்கூடிய நீரிழிவு நோய் பாதிப்பு டைப் ஒன் டயபெட்டிக் டைப் ஒன் டயபெட்டிக்ஸில் இருந்து குழந்தைகளுக்கு தேவையான இன்சுலினை வழங்குவதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டு இன்றைக்கு இந்த சிறு குறும்படத்தில் நாம் பார்த்தோம் ஐயாயிரத்தி அறுபத்தி நான்கு குழந்தைகளுக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கு இந்த டைப் ஒன் டயபெட்டிக் மூலம் பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இப்ப தமிழ்நாட்டு முழுக்க இந்த கவர்மெண்ட் வந்த உடனே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் ஒரு ஏழு மருத்துவக் கல்லூரிகளில் இதற்கான சிறப்பு மையங்கள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் உதவியோடு சென்னை தஞ்சை சேலம் கோவை நெல்லை தருமபுரி திருச்சி ஆகிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் இதற்கான சிகிச்சை மையங்கள் பிரத்யேக சிகிச்சை மையங்கள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது இன்னமும் இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள திருவாரூர் நாமக்கல் சிதம்பரம் ஆகிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்படவிருக்கிறது படிப்படியா தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி ஆறு கல்லூரி மருத்துவமனைகளிலும் இந்த குழந்தைகளுக்கான டைப் ஒன் டயபெட்டிகான இந்த பிரத்யேக சிகிச்சை மையங்கள் தொடங்கி வைக்கப்படவிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு இன்னொரு மிக முக்கியமான நாள் நீரிழிவு நோய் சிகிச்சைக்கான பிதா மகன் சொன்னா டாக்டர் சேஷயாங்கிறது இன்னைக்கு இந்தியா முழுமைக்கும் இருக்கிற மருத்துவத்துறையினருக்கு ஒரு வெளிப்படையா தெரிஞ்ச ஒரு விஷயம் அவர் வந்து மாதிரி எங்களுக்கு வர்றதை டயபெட்டிக் தடுக்கணும் அப்படி அவங்களுக்கு வர்ற டயபெட்டிக தடுக்கிறோங்கிறது ஒண்ணு அவங்க மூலியமா போறக்க போற குழந்தைக்குமே டயபெட்டிக் இல்லாம அந்த ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறதுக்கான ஒரு வழிய ஒரு ஆய்வு பண்ணி நம்ம பண்ணலாம் அப்படின்னாரு அவர் பண்ண சொல்லிச்சு இப்ப அதுக்கான ஒரு வழிமுறை இன்னைக்கு தயார் பண்ணியிருக்கிறோம் மிக விரைவில் அது வந்து தமிழ்நாடு முழுவதிலும் மருத்துவர் சேஷையா அவர்கள் இந்த கர்ப்பகால நீரிழிவு நோயை தடுப்பதற்கு அதுவும் ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து தடுப்பதற்குரிய சிகிச்சை முறையை இப்பொழுது புத்தகத்தின் மூலம் வெளியிட்டிருக்கிறோம் இந்த சிகிச்சை முறையும் நான் சொன்ன எல்லா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் இந்தியாவில் முதன்முறையாக தமிழ்நாட்டில் இது நடைமுறைக்கு வருவதற்குரிய நடவடிக்கைகளை மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய அறிவுறுத்தலை பெற்று செய்வோம் அப்போ